The nations were united. The Big Five, China, Russia, Britain, France, and the United States, led the peoples of the world as they launched a rule of international law and a Bill of Human Rights.
உலகளாவிய சர்வதேச அமைப்பான ஐக்கிய நாடுகள் சபை 1945ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி நிறுவப்பட்டது. இரண்டு உலகப் போர்கள் முடிவடைந்த பின்னர் ஸ்திரமான அமைதியை நிலைநாட்டுவதற்காக உலக நாடுகளை ஒன்றிணைக்கும் நோக்கத்துடன் ஐக்கிய நாடுகள் சபை ஸ்தாபிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் 50 உறுப்பு நாடுகளை கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்புரிமை பெற்ற நாடுகளின் எண்ணிக்கை தற்போது 193 எட்டியுள்ளது. கடந்த 8 தசாப்தங்களாக உலகம் முழுவதும் அமைதி, மனித உரிமைகள் மற்றும் சமூக முன்னேற்றத்தை மேம்படுத்துவதற்காக ஐக்கிய நாடுகள் சபை சிறந்த பணிகளை முன்னெடுத்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை 15 இணை நிறுவனங்களின் ஆதரவுடன் செயற்படுகின்றது. இலங்கையும் 1955ஆம் ஆண்டிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டது. 8 தசாப்தங்களை எட்டியுள்ள ஐக்கிய நாடுகள் சபை வரலாற்றில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டுள்ளது. இந்த சவால்களை கருத்தில் கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை அதன் சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்தி 2030 நிகழ்ச்சி நிரல், எதிர்காலத்துக்கான ஒரு ஒப்பந்தம் மற்றும் UN 80க்கான அணுகுமுறை எனும் கருப்பொருளினூடாக உலகெங்கிலும் உள்ள மக்களை சென்றடையும் பணிகளை ஆரம்பித்துள்ளது. இது அச்சப்பட வேண்டிய தருணம் அல்லது பின்வாங்கலுக்கான நேரம் அல்லவென ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் ஐக்கிய நாடுகள் தினத்துக்கான செய்தியில் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு நாடும் தனியாக தீர்க்க முடியாத பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கு உலகம் மீண்டும் உறுதிபூண வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.